ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே சௌந்தர்யா வந்து ராணவ் கிட்ட பல விஷயங்கள் பேசினாங்க. தப்பை ரியலைஸ் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தப்பை ரியலைஸ் பண்ண மாதிரியே தெரியல. தப்பை ரியலைஸ் பண்ணி சாரி கேட்கணும், ஆனால் சாரி கேட்டு வாங்குறத நான் இங்கே தாங்க பார்த்தேன். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் நீ கேம் எப்படி அணுகலாம் அப்படின்ற மாதிரி சில வித திட்டமிடலும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஃபைனலாக ராணவ் கிட்ட வந்து நானும் அப்படி தான் நினச்சேன் அப்படின்ற ஒரு உண்மைகள்லாம் சொல்கிறாரு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்கும் அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக் போட்டு வீடியோ பாருங்கள். பல பேர் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போட்டுருங்க கைஸ். வெளியே அந்த ரவுண்ட் ஷேப் பெட் இருக்கு இல்லையா, அங்கே உட்காந்துட்டு பேசுகிறாங்க. அப்போ சொல்கிறாரு, எனக்கு தெரிஞ்சு நீ எனக்கு நீ இதை வந்தது இது பண்ணது கூட எனக்கு அதோ ஏதோ ஒரு கேம் பிளே மாதிரி தோணுச்சுடா, இதெல்லாம் பண்ணுச்சுடா அப்படின்னா மாதிரி ஒரு பக்கம் வந்து சௌந்தர்யா சொல்கிறாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு விஷயத்துல வேணா கேம் பிளே பண்ணுவாங்களா? இதில் யாராவது இந்த வழியை வச்சு கேம் பிளே விளையாடுவாங்களா? என்ன சௌந்தர்யா நீ பேசுற அப்படின்ற மாதிரி ராணுவம் கேட்குறாரு. அது உண்மையான அடிதான், நீ எப்படி கேம் பிளேன்னு சொல்லலாம் அப்படின்னு நம்பது. உடனே இவங்க என்ன சொல்றாங்க, நீ அந்த மாதிரி விழுறதுக்கு நீ அந்த மாதிரி பண்றதுக்கான காரணமே நீ தான்டா, முன்னாடி இன்சிடென்ட்ல நீ இப்படிலாம் பிஹேவ் பண்ணியிருக்க, அதனால எனக்கு அப்படி தோணுது, யோசிக்க காரணமே நீ தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, அப்படி கூட வச்சுக்கலாமே, யோசிக்க காரணம் நீ தான், அப்பெல்லாம் முன்னாடி நடந்திருக்கு அப்படின்றத கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். அது ஒரு வேலிடான பாயிண்டாக கூட இருக்குன்னு கன்சிடர் பண்றேன். ஆனா இந்த இடத்துல வந்து அது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்து என்ன பண்ணிருக்கணும், ரியலைஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், உண்மைன்னு நடந்ததுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணுவோம். அப்போ கூட நாங்கள் ரியலைஸ் பண்ண மாட்டோங்க, நாங்கள் எங்கே ரியலைஸ் பண்ணோம், நாங்கள் சொல்கிறதாங்க கரெக்டு அப்படின்ன மாதிரி ஜீரோ அக்செப்டன்ஸ் அப்படின்றது தான் சௌந்தர்யா தாக்கு தரப்போ நான் பார்க்குறேன். உடனே ராணவ் என்ன சொல்கிறாரு, இங்கே பாரு, இந்த வீட்டில் நான் தனியாக இருக்கேன், நான் ஏதோ பண்ணணும்னு நினச்சி பல விஷயங்கள் பண்ணிட்டுருக்கேன், அதனால தான் நான் பண்ணேன்றதை சொல்கிறார். நான் கேம் ப்ளே பண்ணேன். ஏய் கூட்டத்தில் இருந்தாலும் நாங்கள் தனியாக தான்டா இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. உடனே ஓகே, அப்போ வந்து ஒரு வேலிடான கொஸ்டின் கேட்குறேன். சரி, மஞ்சரி வந்து வீட்டில் பண்ணுறாங்களே, வெளியே அப்படி தான் இருக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்காங்களா, அவங்க பண்ணுறது எல்லாமே ஏதோ பண்ணணும் தானே பண்ணுறாங்க, வெளியே தெரியணும் தானே பண்ணுறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு. இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வெளியே தெரியணும் தான் வந்திருக்காங்க, தெரியணும் தான் பண்ணணும்னு இருக்காங்க. ஓகே, இப்பெல்லாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். வேலிடான பாயிண்ட் தானே, இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே தெரியணும், ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுக்காக தான் மக்கள் வந்திருக்காங்க, அப்போ நீ மட்டும் சொல்கிறது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வியே கேட்குறாப்புல எனக்கு வேலிடாக பட்டுச்சு, நியாயமாக பட்டுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ சில விஷயங்களோட டாஸ்கில் ஏதோ ஒன்று பண்ணணும்னு பண்ணுவியா, அதனால எனக்கு டவுட் வந்துச்சுடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ நிறைய இடத்துல நீ தான் சொன்ன போன வர குழப்பம் உண்டாக்கணும் தெரியணுன்ற மாதிரி பண்ணன்றது போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, இதுவாக இருந்துச்சு. நீ மஞ்சரியை சொல்கிற, ஆனால் மஞ்சரி தெளிவாக எங்கே பேசணுமோ தெளிவாக பண்ணுவாங்க, அவங்களோட சொல்லும் தெளிவும் கிளாரிட்டியாக தெளிவாக இருக்கும். ஆனால் உனக்கு அந்த தெளிவு கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியாமல் இருக்க, அந்த அளவுக்கு தான் நீ இருந்த அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஆனால் நீ இந்த மாதிரி நீ நடிக்கிற இதெல்லாம் பண்ணது எல்லாமே நீ தான், இந்த நடிப்புன்னு உருவாக்குறதுக்கான காரணமே நீ தான்டா. நீ மட்டும் ஒழுங்கா பிஹேவ் பண்ணியிருந்தா நான் ஏன் அப்படி நினைக்க போகிறேன், அது எல்லாமே உன் மேலே தான் தப்பு இருக்கு, என் மேலே தப்பு இல்லைன்ற மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. முழுக்க முழுக்க ராணவ் தான் தப்பு, நான் தப்பு கிடையாதுன்றது சௌந்தர்யா அந்த இடத்துல ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்றதை நான் பார்க்குறேன். ஓகே ஓகே அப்போ வந்து சொல்கிறேன், இங்கே பாரு அந்த இடத்துல கை வலிக்குது இதெல்லாம் பண்ண ஓகே. பிக் பாஸ் டாக்டர் கிட்ட போய் பார்த்துட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு வேளை என் கையில் கட்டு போடல, எனக்கு வந்து அந்த பெயின் தெரியல அப்படின்ற மாதிரி அமுச்சிருந்தா நீ சொல்கிறது என்ன ஆயிருக்கும், அப்போ வேற ஒரு இம்ப்ரெஷனுக்கு அமிச்சு என்ன வேற மாதிரி இது பண்ணியிருப்பாங்க தானே அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறாப்புல. கட்டு போடாமல் வந்திருந்தா இப்போ சௌந்தர்யா சொன்னது உண்மையாக இருக்கும்ல, ஆனால் வலியை எனக்கு தானே தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஓகே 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 அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இவங்க சைலண்டாக இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு வலிச்சது என்ன தெரியுமா சௌந்தர்யா, நீ தான் அங்கே நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு பக்கத்துல இருந்து கத்துனது உன் வாய்ஸ் தான் எனக்கு சத்தமாக கேட்டுச்சு, உன் வாய்ஸ் தான் எனக்கு அவ்வளோ இதுவாக இருந்துச்சு, அது எவ்வளோ வலிச்சது தெரியுமா, எவ்வளோ ஆடாக இருந்துச்சு தெரியுமா, இந்த இதை விட அது எனக்கு ரொம்ப வலிச்சுது. எப்படி சொல்ல, ஒருத்தன் வலியால் துடிக்கிறான் அந்த இடத்துல நடிக்கிறான் நடிக்கிறான் போது அந்த பெயின் உனக்கு எப்படி இருக்கும்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறான். அது கேட்டவொடனே சௌந்தரி சரி ஓகேடா இது என்ன பண்ணுறது, சரி நிஜமாக உனக்கு அவுட் ஆயிடுச்சா சாரி அப்படின்னு கேட்குறாங்க. அவன் அவுட் ஆயிடுச்சான்னு சொன்னதுக்கப்புறம் சாரி கேட்கறது எனக்கு புரியலங்க. நீங்கள் ஒரு விஷயத்த நடிக்கிறான்னு சொல்கிறீங்க, மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்து அந்த நடிப்பு இல்லைன்னு ப்ரூவ் ஆகுது, ப்ரூவ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் சாரி கேட்கணுமா இல்லையா? சாரி கேட்காம keep on justifying keep on ஜஸ்டிஃபைங்னா என்ன ட்ரை பண்ணுறீங்க சௌந்தர்யா, என்ன ட்ரை பண்ணுறீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் நீங்கள் சொல்கிறீங்களா நான் அப்படி நினச்சேன் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், ஆனால் அந்த இடத்துல சாரி கேட்க மாட்டேன் இது கேட்க மாட்டேன் அப்படின்றதே ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. ஓகே அதுக்கப்புறம் எனக்கு தோணுச்சுடா நான் அப்படி சொல்லுவேன்டா என்ன பண்ணுவேன்னு, அப்போ எங்களுக்கும் ஆயிரம் தோணுது எல்லாத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி ராணுவ திரும்பி கேட்கணும். நீ பண்ணுறது கூட எனக்கு ஆயிரம் தா இதுவாக தோணுது, அதை நாங்கள் திரும்பி சொல்ல முடியுமா? ஸோ இவங்க தோணுச்சு தோணுச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போனால் என்ன கணக்குங்க இது? ஸோ தோணுச்சு அவங்க பர்ஸ்பெக்டிவ், ஆனால் அது உண்மை கிடையாது. ஆனால் எல்லாத்தையும் தோணுச்சு தோணுச்சுன்னு ஒவ்வொரு இடத்துல வந்து சொல்லிட்டு போகிறது ஒரு பக்கம் எனக்கு அது சரியாக படலை. கடைசி வரையும் அவங்க தப்பை ரியலைஸ் பண்ணாமல் கீப் ஆன் நீ ரியலைஸ் பண்ணும், நீ ரியலைஸ் பண்ணிக்கோ, நீ இது பண்ணிக்கோன்னாங்க. கடைசியில் நீங்களே உங்களை ரியலைஸ் பண்ணுங்க சௌந்தர்யா, நீங்கள் ரியலைஸ் பண்ணிட்டு அடுத்தவங்க அட்வைஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒரு கர்டசி கூட சொல்லலை அப்படின்றத நான் பார்க்குறேன். அந்த தப்பை கடைசி வரையும் ரியலைஸ் பண்ணாமல் கீப் ஆன் ஜஸ்டிஃபைங் அப்படின்றதான் எனக்கு புரிதல் இருக்குது. இன்னொரு பக்கம் முத்துக்குமாரன், தீபக் மற்றும் மஞ்சரி வந்து தீவிரமான ஸ்ட்ராட்டஜி, தீவிரமான திட்டமிடல், இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போது குறிப்பாக வந்து அதை எப்படி ஹோல்டு பண்ணலாம், அந்த கல்லை லாக் பண்ணி மறைச்சு வைக்கலாமா, எப்படிலாம் மறைக்கலாம், என்ன மாதிரி ஐடியா பண்ணலான்ற மாதிரி ஒரு பயங்கரமான திட்டமிடல் ஸ்ட்ராட்டஜி நடந்துட்டு இருக்கு. அவங்களும் கேம் விளையாடி ஆகணும்ல, அது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் ராணவ கிட்ட பல கன்ஃபியூஷன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரன் மற்றும் ரஞ்சித் கிட்ட பேசுறாரு. என்னடா சௌந்தர்யா என்னதான் சொன்னாங்கன்னா இவ வந்து நான் தான் காரணம் நீ தான் காரணம்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். அப்போ நான் சொன்னேன், அப்போ உடனே வந்து வீட்டில இருந்து வெளியே தெரியணுன்றதுக்காக தான் பண்றா அவன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொன்னாடா அப்படின்னும் போது உடனே முத்து, அப்போ நீ நூறு சதவீதம் வெளியே தெரியணும்னு பண்றாங்கன்னா சௌந்தர்யா இரநூறு சதவீதம் வெளியே தெரியணும்னு பண்றாங்க, அப்புறம் என்ன உன்னோட டபுள் மடங்கு சௌந்தர்யா பண்ணிட்டு தானே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுவும் வேலிடான பாயிண்டா தான் நான் பாக்குறேன் முத்து சொன்னது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வெளியே தெரியணும்னு தான் இருக்காங்க, வெளியே தெரியக்கூடாதுன்னு யாருமே வரல. வந்தவங்க எல்லாருமே வெளியே தெரியணும், வெளியே ரீச் ஆகணுன்றதுக்காக தான் வந்திருக்காங்க. எல்லாரோட மெயின் இன்டென்ஷனே அதுதான். அப்போ சௌந்தர்யா வெளியே தெரியணும்னு பண்றது இல்லையா நான் பண்றாங்கன்ற மாதிரி ஓப்பனாக உடச்சு விட்டாப்புல. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற மாதிரி எல்லாருமே இங்கே இருக்காங்களாடா, பர்சனாலிட்டி ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்காங்க, இங்கே சில விஷயங்கள் மாறி தானே இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. கரெக்டு தான்டா, வீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கிறது கஷ்டம், சில விஷயங்கள் நம்ம மாற்றி ஒரு மாதிரி தான் இருப்போம் அப்படின்றத முத்துக்குமாரன் ஒத்துக்கிறாரு, அப்படி தான் ஒத்துக்கிறாரு. ஓகே, ஆனால் சாரி கேட்டாங்களா இல்லையாடா அப்படின்ற மாதிரி முத்து கேட்கும்போது சாரி அதுக்கப்புறம் அவங்களே கேட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அந்த தப்பை அவங்க ரியலைஸ் பண்ணலடா, ரியலைஸ் பண்ணாத மாதிரி தான் எனக்கு சாரி கேட்ட மாதிரி இருக்குது, ஆனால் சாரி சொல்லிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்து சொல்றாரு, இங்கே பாருங்க, நேற்று நானும் தான்டா சொன்னேன், நானும் உன் மேலே சந்தேகப்பட்டேன் ஒரு பாயிண்ட்ல, இது இதுவாக இருக்குமோன்ற மாதிரி எனக்கும் சந்தேகம் வந்துச்சான். ஆனால் அந்த இடத்துல பவித்ரா ரியலைஸ் பண்ணி சாரி கேட்கும்போது, இதெல்லாம் ரியலைஸ் பண்ணி சாரி கேட்கும்போது எனக்கும் தப்புன்னு தோணுச்சு. நானும் அப்படி யோசிச்சிருக்கூடாதுல்ல, நானும் த பேசியிருக்கேன்ல, அப்போ எனக்கும் தப்புன்னு தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்து நான் சாரி சொன்னேன். அது இதுக்கப்புறம் யாருமே பேச வேண்டாம், ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறதுக்கு நடக்கிற நட என்னன்னு தெரியாமல் நம்ம போயிட்டு ஒரு விஷயத்தை கருத்து தெரிவிக்க வேண்டாம், இந்த மாதிரிலாம் பேச வேண்டாம் நானும் சொன்னேன். அதுதான் வந்து தப்பு பண்ணுறது ஓகே இயல்பு, ஆனால் அந்த தப்பு அதுக்கப்புறம் சரி செஞ்சுட்டு அடுத்த கட்டது போகிறது தாண்டா ரொம்ப முக்கியம். அதனால நாங்கள் கேட்டாச்சு. ஆனால் அவங்க என்ன இன்னும் கூட அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் இல்லாமல் அது தப்புன்னு திருத்தாமல் அந்த மெடிக்கல் ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தப்பு திருத்தணும் அப்படின்ற மாதிரி முயற்சியே பண்ணாமல் இருக்கிறது என்னடா இது, ஜீரோ பர்சன்டேஜ் அக்செப்டன்ஸ் ஃபேக்டரே கிடையாது. திரும்ப நொண்டி சாக்கு சொல்லிக்கிட்டு எதனா ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுல எப்படி சரியாகும், எப்படி சரியாகுன்ற மாதிரி முத்துக்குமார் கேட்குறாரு. எனக்கு வேலிடாக தான் படுது, வேலிடாக தான் படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ காலையிலேயே வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்கிறது, எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறன்ற பேரில் திரும்ப அவங்களோட ரீசன்ஸில் இருந்துக்கிட்டு முட்டு கொடுத்துட்டே இருப்பேன்னா என்னது இது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறுடா, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அவங்க பண்ணுறது தப்பு, அது அவங்களுக்கே புரியணும் ஒரு காலத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. Definitely I agree. அதுக்கு முன்னாடி நீ ரியாக்ட் பண்ணலனா கூட பரவாயில்ல, அதனால நீங்கள் நடிக்கிறேன்னு நான் யோசிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அது உண்மைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ரியலைஸ் பண்ணிருக்கணும், சாரி கேட்கணும். திரும்ப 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 ஒரே விஷயத்தை பேசி திரும்ப ஜட்ஜ் பண்ணுறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.